வணக்கம். என்னோட பேர் வந்து முத்தமிழ் செல்வன். நான் வந்து இசிஐ சர்ச்சை சார்ந்த நபராக இருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து இங்கே ஒரு பர்சன் வந்து இங்கே இருக்க கதவெல்லாம் உடச்சிட்டு உள்ள சர்ச்சை உள்ளே இருக்க காணிக்கையெல்லாம் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. இது ஆக்சுவலி புட்லூரில் இருக்குது இந்த சர்ச்சு. இந்த சர்ச்சு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க இன்னொரு சர்ச்சுலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காரியங்கள் நடந்துன்னு இருக்குது. இதை வந்து நாங்கள் எவ்வளோ வாட்டி வந்து இந்த இடத்துல வந்து நாங்கள் எல்லா காரியத்தையுமே வந்து பார்த்துட்டு இருக்கோம். நிறைய திருடு போகுதுன்னு சொல்கிறாங்க, நிறைய கொள்ளை எல்லாமே நடக்குது. பட் இது சர்ச்சில் நடக்குமான்றது நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இது ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த சர்ச்சில் பார்த்தீங்கன்னா ஒரு பயமே இல்லாத ஒரு தெய்வ ஆலயத்தை வந்து இந்த மாதிரி வந்து உடச்சி எல்லாமே இந்த காரியங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்னும் போது ரொம்ப வருத்தக்கூடிய செயலாக இருக்குது. இதெல்லாம் வந்து சீக்கிரமாக வந்து நாங்கள் வந்து காவல்துறைக்கு வந்து நாங்கள் இது வந்து முன்மாதிரி வைக்கிறோம். அவங்க தான் இதை எடுத்து சீக்கிரமாக யார் பண்ணுறது, இந்த செயலெல்லாம் செய்யக்கூடிய மனிதர்களை வந்து சீக்கிரமாக தண்டனை கொடுக்க நீங்கள் தான் சீக்கிரமாக அதை செயல்படுத்த வேண்டுமா கேட்டுக்கொள்கிறோம்.
இது மாதிரி இதுக்கு முன்னாடி போயிருக்கோம் ஐயா.
நன்றி.
இது மாதிரி
இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வாட்டி நாங்கள் அப்போ வந்து சர்ச் ரொம்ப சின்ன சர்ச்சாக இருந்தது. அப்போ வந்து இந்த அளவுக்கு பாதுகாப்பு கூட இல்லை, சுற்றி வீடெல்லாம் எதுவுமே இருக்காது. அந்த நேரத்தில் போகும்போது உள்ள இருந்து ஒரு பீரோ ஒன்று எடுத்துட்டு போய் உடச்சி பார்த்துருக்காங்க. அப்போ கூட சரி சுற்றி வீடு இல்லை அப்படின்ற ஒரு இது இருந்தால் கூட இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்க வந்துச்சு. புட்லூர்ல நல்லா டெவலப் ஆகுது ஏரியா. பட் இந்த மாதிரி காரியங்கள் அதிகமாக ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பயமும் இருக்கும். ஒரு மனிதர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப இது வந்து சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கும். ஒரு வீட்டில் தனியாக இருந்தால் கூட ஒரு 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 பெண்களோ ஏதோ ஒரு வீட்டில் இருக்கும்போது யாரு வந்தாலுமே வந்து ஒரு பயத்தோட தான் பார்க்க தோணுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சராசரி மனுஷங்க பேசினா கூட ஒரு அச்சத்தோடு பேசக்கூடிய நிலைமையில இப்போ புட்லூர் போயிட்டு இருக்குன்னும் போது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்கு.
ஐயா போயிட்டு இருக்குது இதெல்லாம்.
ஆக்சுவலி நாங்கள் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தில் இது வெள்ளிக்கிழமை மட்டும் காணிக்க, மீதி எங்களுக்கு அப்பப்போ நாங்கள் வாரம் வாரம் எடுத்துருவோம். வெள்ளிக்கிழமை இருக்கிறது மட்டும் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தான் எடுப்போம். அன்னைக்கு வெள்ளிக்கிழமை காணிக்க மட்டும் ஒரு 4000 சில்லறையிலேருந்து ஒரு 5000 ரூபாய்க்குள்ள இருந்திருக்கும்.
சரிங்க. பேர் ஐயா? பேர் சார்.
என்னோட பேர் முத்தமிழ் செல்வன், புட்லூர் இசிஐ சர்ச்சை சார்ந்தது.
செய்திகளை உண்மைத்தன்மையுடன் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள The Great India News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.